வைரம் பாய்ஞ்ச உடம்பு வேணுமா? ஒரு நாளைக்கு எவ்வளவு மஞ்சள் எப்படி சாப்பிட வேண்டும்? கிழங்கு வகையை சேர்ந்த மஞ்சள்ல ஏராளமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்களும் ஆரோக்கிய நன்மைகளும் அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதுல தொற்றுக்களை நீக்கிறதுக்கான பல்வேறு ஊட்டப்பொருட்களும் இருக்கு. இது நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் கொண்டுதான் இருக்கு. அதனால சமையல்ல மட்டும் இல்லாம பால், coffee, tea, soup, smoothie, shakes அப்படின்னு எல்லாத்துலேயுமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சளை அடிப்படையாக வச்சு தயாரிக்கப்பட்ட கேப்சூல்ஸ் கடைகளில் கிடைச்சிட்டு இருக்கு. எது ஆரோக்கியம்? மஞ்சள் உடம்புக்கு நல்லது அப்படின்னா கூட அது எப்படி எடுத்துக்கிட்டா அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி யூஸ் பண்றது தாங்க புத்திசாலித்தனம். பாலில் மஞ்சள் போட்டு குடிக்கிறது அதிக பலனை தருமா, இல்லை கேப்சூல்ஸ்ல கிடைக்கக்கூடியதை சாப்பிட்டா நல்லதா, இல்லை உணவுல சேர்த்து சாப்பிட்றது நல்லதா அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கிறது ரொம்ப அவசியம். என்ன இருக்கிறது அதில்? மஞ்சளை குர்குமின் அப்படின்ற ஊட்டப்பொருள் அடங்கியிருக்கு. அதில் தான் அந்த சூப்பர் பவரே இருக்கு. இதுதான் நீங்க மஞ்சளை கேப்சூலா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல குர்குமின் அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்றத கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எவ்வளவு தேவை? குர்குமினாய்ட்ஸ் அப்படின்றது மஞ்சள் இருக்கக்கூடிய ரொம்ப சிறிய அளவு தான். மஞ்சள் அதிகமான அளவுல இன்ஃப்ளமேட்டரி எதிர்ப்பு பொருள் இருக்கு. இது இந்த குர்குமின்குள்ள தாங்க அடங்கியிருக்கு. இந்த குர்குமின் பார்த்தீங்கன்னா 500லேருந்து 1000 மில்லிகிராம் வரைக்கும் நமக்கு தேவைப்படுது. ஒரு ஸ்பூன் மஞ்சளில் கிட்டத்தட்ட 200 மில்லிகிராம் அளவுக்கு குர்குமின் இருக்கு. இதை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலே நல்லதுதான். எப்படி சாப்பிடலாம்? அதுக்காக வெறுமனே மஞ்சளை பொடியாவோ கிழங்காவோ இல்லை ஏதாவது ஒரு உணவுல சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. வெவ்வேறு வகையிலான வகைகளை மஞ்சள் கலந்திருக்கக்கூடிய பொருட்களை உணவாகவும் மருந்தாகவும் எடுத்துக்கலாம். காஃபி மற்றும் ஸ்மூத்தி உணவுல மசாலாவும் சேர்த்து தினசரி உணவுல கட்டாயமா இதை எடுத்துக்கலாம். நீங்க குடிக்கக்கூடிய காஃபி ஸ்மூத்தில கூட மஞ்சளை சேர்த்து நீங்க சாப்பிட்டுக்கலாம். எவ்வளவு சாப்பிட வேண்டும்? என்னதான் ஆரோக்கியமான விஷயமா இருந்தா கூட எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? அதை நம்ம மனசுல வச்சுக்கிறது மஞ்சளுக்கு மட்டும் இல்ல, அது எந்த உணவுக்கா இருந்தாலும் அது அவசியம்தான். ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 500 மில்லிகிராம் குர்குமினாய்ட் ஸ்டோர்ஸ் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது உங்களுடைய ஹெல்த்தை ஆரோக்கியமா வச்சுக்கும். எதிர் நோய் தொற்றுக்கள், நோய் எதிர்ப்பு தன்மைகள் உடம்புல அதிகரிச்சு உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கும். எதோடு சேர்த்து சாப்பிடலாம்? கருமிளகோட மஞ்சள் சேர்த்து சாப்பிடுறது இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும். மஞ்சள் கூட மிளகு சேர்த்து சாப்பிட்றதுனால கூடுதல் ஸ்டெமினாவும் உடம்புக்கு கூடுதல் ஆற்றல் திறனும் கூடியிருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.